அண்ணன் எப்ப நகர்வான், திண்ணை எப்ப காலியாகும்? கொதிக்கும் senthil balaji ரிசல்ட் அன்று நடக்கவிருக்கும் அதிரடி. அமலாக்கத்துறையிடமிருந்து தப்பி தலைமறைவு வாழ்க்கை வாழும் தம்பி, பறிபோன அமைச்சர் பதவி, குழி பறிக்கும் கட்சி நிர்வாகிகள், காலை சுற்றும் வழக்கு, சிறைக்குள் அனுபவிக்கும் தனிமை என கடந்த ஒரு வருடமாக மிகுந்த மன அழுத்தத்தில் உழல்கிறார் senthil balaji. மத்தியில் ஆட்சி மாற்றம் வரும், congress ஆட்சிக்கு வந்துவிட்டால் என் மீது போடப்பட்டிருக்கும் பொய் வழக்குகளை தவிடு பொடியாக்கி விடுவேன், ரிசல்ட் வர்றதை வச்சுதான் பார்க்கணும் என்று கூறுகிறாராம் senthil balaji. ஜூன் 4ஆம் தேதி வெளியாகும் ரிசல்ட்டில் தான் senthil balajiயின் எதிர்காலமே அடங்கி இருக்கிறது என அவரது ஆதரவாளர்கள் புலம்பி வருகின்றனர். தன்னுடைய ஓராண்டு சிறைவாசத்தை தேர்தல் ரிசல்ட் வருவதற்கு முன்னர் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறார் senthil balaji. சில கட்சி நிர்வாகிகள் தனக்கு எதிராக குழிபறித்தாலும் தலைமை தனக்கு ஆதரவாக இருப்பது அவருக்கு சற்று நம்பிக்கையை தந்திருக்கிறது. அதே நேரத்தில் சிறைக்குள் இருந்தபடியே அரசியல் செய்ய முடியாது என்பதால் களம் நம் கையை விட்டு போய்விடுமோ என்கிற கவலை அவரை ரொம்பவும் வாட்டி எடுக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வெளியாகும் அதே ஜூன் 4ஆம் தேதிதான் senthil balajiயின் நீதிமன்ற காவலும் முடிவடைகிறது. சட்ட ரீதியாக அவரது காவல் நீட்டிக்கப்படலாம். அவருடைய அரசியல் எதிர்காலம் நீட்டிக்கப்படுமா அல்லது சரியுமா என்பது ஜூன் 4ஆம் தேதி தெரிந்துவிடும். senthil balajiக்கு ஆதரவாக கட்சி தலைமை துணைக்கு நின்றாலும் கீழ்மட்டத்தில் உள்ள சில நிர்வாகிகளும் சீனியர் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் senthil balajiக்கு எதிரான காய் நகர்த்தல்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கட்சிக்குள் senthil balajiயின் செல்வாக்கை குறைக்க சில முக்கிய புள்ளிகள் தீவிரமாக காய் நகர்த்துகிறார்கள். குறிப்பாக கொங்கு மண்டல தளபதியாக senthil balajiயை கட்சி தலைமை பார்க்க தொடங்கியதிலிருந்து அவருக்கு எதிரான உட்கட்சி அரசியல் வேகம் எடுத்து விட்டது. senthil balajiயின் ஆதரவாளர்கள் கொண்டு வரும் எந்த கோரிக்கையும் கரூர் மேயர் கவிதா செய்து கொடுப்பதே இல்லை. senthil balajiயின் வலதுகரமாக வலம் வந்த ஒப்பந்ததாரர் சங்கரை மாநகராட்சி பில்டிங்குள்ளேயே அனுமதிப்பதில்லை. இதன் பின்புலத்தில் முக்கிய அமைச்சர் ஒருவர் இருக்கிறார். அரவக்குறிச்சியில் senthil balajiக்கு எதிரான மீனா ஜெயக்குமாரை தொகுதி பொறுப்பாளராக நியமிக்க வைத்த அந்த நபர்தான் தொகுதியையும் தன் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர துடிக்கிறார் என்று கூறுகிறார்கள். அண்ணன் எப்ப நகர்வான், திண்ணை எப்ப காலியாகும் என்கிற நினைப்பு பலரிடமும் உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து senthil balajiயின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டே வருவதால் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் senthil balaji சிறையை விட்டு வெளியே வருவது கடினம்தான். congress கட்சி ஆட்சி அமைந்தாலும் கூட வழக்கின் சிக்கலில் இருந்து மொத்தமாக விடுபட காலம் பிடிக்கலாம். அதற்குள்ளாக அவர் இடத்தை பிடித்துவிட வேண்டும் என்கிற எண்ணம் கட்சிக்குள் சில முக்கிய புள்ளிகளுக்கு எழத் தொடங்கி இருக்கிறது என senthil balajiயின் ஆதரவாளர்கள் துடிக்கின்றனர். ஜூன் 4ஆம் தேதி senthil balajiக்கான விடியலா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் நாளாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.